வணக்கம். இன்பத்தமிழ்க் கல்வி Nool Veli. கவிஞர், இதழாளர், தமிழாசிரியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் பாரதிதாசன். இவர் கவிதை, கதை, கட்டுரை, நாடகம் ஆகியவற்றை படைப்பதில் வல்லவர். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். இதில் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் பாரதிதாசன். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையர் என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது. இதில் பாரதிதாசனின் எந்த நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் பிசிராந்தையர். மேலும் பாரதிதாசனின் பிசிராந்தையர் எந்த வகையான நூல் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் நாடக நூல். பாரதிதாசனின் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து தமிழ் பேறு என்னும் தலைப்பில் உள்ள பாடல் இன்பத்தமிழ் கல்வி என்று பாடமாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.